ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவைக்கு மட்டும்தான் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்க காணிக்கிற அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி ஏமாந்து கண் கலங்கி நிற்கிற கூட்டங்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. தேவைக்காக பழகி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போகிறாங்களாம். அவங்கக்கிட்ட இப்படி நடங்கங்க, இப்படி நடந்தால் அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலர் காண்பிக்கிற அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி அவங்க தேவைக்காக மட்டும்தான் நம்மகிட்ட பழகியிருக்காங்க அப்படிங்கிறத தெரியாமல் அவங்க காண்பிக்கிற அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்கிறது இல்லைங்க. எப்போ நம்மளை கொண்டு அந்த தேவைகள் நிறைவேறப்படுதோ, எப்போ நம்மளை கொண்டு எந்த ஒரு தேவையும் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கோமோ அப்பந்தாங்க அந்த உண்மையான சுயம் ரூபம் என்ன, அவங்களுடைய உண்மையான முகத்தை நம்ம காணவே முடியுது. ஏதாவது ஒரு தேவை நம்மளை கொண்டு இருக்குன்னா அவங்க ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, ரொம்ப பேசுகிறாங்க. ஆனால் தேவை முடிஞ்ச உடனே யாருன்னே தெரியாதது மாதிரி அவங்க ஆக்டிவிட்டி இருக்குது. இதை பார்த்து ரொம்ப கலங்குவாங்க சிலவங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்டெல்லாம் போய் கலங்கிட்டு நிற்காதீங்க. அது போலவே இந்த உலகத்தில் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே வேல்யூங்கிறது இருக்காதுங்க. பொய்யா இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க பொய்யா நடித்து தேவைக்கு பேசி பழகுவாங்க. இது தெரியாமல் அவங்கள சுற்றி ஆயிரம் கூட்டங்களும் இருக்கும், சொந்த பந்தங்களும் இருக்கும். இப்படி உண்மையாக நம்ம பேசி பழகுனாலும் நம்மக்கிட்ட யாருமே வரலன்னா கவலைப்படாதீங்க. யாராவது ஒருத்தங்க மட்டும் நமக்கு உண்மையாக இருந்தாலே போதும். ஒருத்தங்க உங்களுக்கு வந்து உண்மையாக இல்லை, அவங்க உங்களுக்கு ரெஸ்பெக்ட் தரலன்னா ஓகே. அதே போல் ஒருத்தங்க உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னா மரியாதை எதுவுமே தராமல் விலகி போகிறாங்கன்னா ஓகே. ஏன்னா அவங்க உங்கள்கிட்ட இருந்து ஸ்பேஸ் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் அந்த ஸ்பேஸை அழகாக கொடுங்க. அதுக்கு பிறகு அவங்க தேவைக்காக தேவைப்படும் போது ஆட்டோமேட்டிக்காகவே தேடி வருவாங்க. அந்த நேரம் மட்டும் ஏற்றுக்காதீங்க. நம்பிக்கை துரோகம் சிலவங்க செய்வாங்க. அவங்க நம்மளை ரொம்ப நம்ப வைப்பாங்க. லாஸ்டில் நமக்கு நல்ல அழகான பாடம் கற்று தந்துட்டு போவாங்க. என்ன பாடம்னா நம்பிக்கை துரோகங்கிற ஒரு பாடம். நம்ம நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்க, நம்மள ஒருத்தங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பினவங்க தான் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. இதை தெரியும் போது ரொம்ப மனசு உடையும். ஆனால் இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்கள இந்த உலகத்தில் தேவைக்காக மட்டும் பழகி கலத்தி விட்றவங்க ரொம்ப ரொம்ப எக்கச்சக்க பேர் இருக்காங்க.
இந்த உலகத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பணத்தாசைக்கு பணத்தாசை பிடிச்சி பணத்துக்காக பாசங்கிற ஒரு வலையை விரித்து அதில் விழ வச்சு தேவை முடிஞ்சவுடன் கலத்தி விடக்கூடிய கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இல்லை, எல்லாரும் கற்றுக் கொடுக்குற பாடம் யார் என்னதுன்னா யாருக்குமே யாரும் இல்லை, அதுதாங்க வாழ்க்கை. ஒரு நாள் வந்து வலியோட போகும், இன்னொரு நாள் வெறுத்து போகும். இவ்வளோதாங்க வாழ்க்கை. உண்மையான ஒரு உறவுக்குள்ளே யாரும் வராமல் இருக்கிறது வரைக்கும் தான் சந்தோஷம். அந்த உறவுக்குள்ளே யாராவது ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன், ஒருத்தங்களுக்கு புதுசாக வந்தவங்கள பிடிச்சிட்டாலே அங்கே வந்து ஈஸாக மறந்துட்டு தேவைக்கு மட்டும் பழகிட்டு விட்டுட்டு ஈஸாக போயிடுவாங்க. ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், திடீர்னு நம்ம வழுக்கி விழுந்துடுறோம். அப்படிங்கும்போது அதை யாரை பார்க்குறதுக்கு முன்னாடி சி டக்குன்னு எழும்ப ட்ரை பண்ணுவோம். அது ஏன்னா யாராவது நம்மளை பார்த்துட்டா அது நமக்கு அவமானம். அதே போல தான் வாழ்க்கையில் நம்ம வழுக்கி விழுந்துட்டோன்னா ஐயோ அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்காதீங்க. எல்லாரும் பார்க்குறது மாதிரி மறுபடியும் எழுந்து பிரகாசிக்கணும். இந்த உலகத்தில் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்கிறவங்களுக்கு மதிப்பும் இருக்காது, மரியாதையும் இருக்காது. ஆனால் பாசங்கிற ஒரு போர்வையை போர்த்திக்கிட்டு உண்மையாக இருக்கிறது மாதிரி நடிப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு தாங்க மரியாதை மதிப்பு எல்லாமே கொடுக்குறாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலைன்னா ஏதாவது தவறு சொல்லிட்டு தான் வெளியே விலகி போகிறாங்க. ஏதாவது சும்மா கேஷுவலாக பேசின வார்த்தைகளை வர தவறாக தான் அவங்க கண்ணுக்கு தெரியும், பொய் சொன்ன மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தங்களை பிடிச்சிருந்துன்னா எவ்வளோதான் தப்பு பண்ணினாலும் அது மன்னிக்கப்படுது. பிடிக்கலை அப்படின்னு அடுத்த செகண்டே நம்ம செய்த சின்ன சின்ன விஷயங்களை வர தவறாக தான் பேசுவாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலையா அதுக்காக தவறை சுட்டி காணிக்காதீங்க. மௌனமாக வெளியே விலகி போகிறதே ரொம்ப நல்லது. உங்களை விட ஒருத்தங்க பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு போனாங்கன்னா இதை விட கொடுமையான வழி எதுவுமே இல்லைங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தோணும், இது கணவனுக்காக இருக்கலாம், இல்லைன்னா மனைவிக்காக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம். ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா எனக்கிட்ட இல்லாதது என்னது இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். இதை யோசித்து யோசித்து ராத்திரி வேளையில் அழுவாங்க. கணவன் மனைவியாக இருக்கலாம். அப்படி இருக்கிறது வந்து வலியில் பெரிய கொடுமையான வலி இதுதான். ஒன்றை விட ஒன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க திருப்பி வந்தாங்கன்னா ஏற்றுக்க எப்படி மனசு வரும்?
எப்போவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க அதிகமாக தான் இருப்பாங்க. எந்த மனுஷனுக்கு மனசுலையோ பொறாமை இல்லையோ அவங்க தான் வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க. தெரிந்தே ஒரு குற்றம் பண்ணுனா, ஒரு தப்பு பண்ணுனா அதுக்கு பேர் குற்றம். ஆனால் இது தப்பு அப்படின்னு தெரியும். அதுக்கு பிறகும் அடுத்தவங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தவறு பண்ணுறாங்க பாருங்க, இதுதான் பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னே சொல்லுவேன். ஒருத்தங்க உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தாங்கன்னா தேவைக்காக பழகவும் மாட்டாங்க, அந்த தேவை முடிஞ்ச பிறகு விட்டுட்டு விலகவும் மாட்டாங்க. இதுதாங்க உண்மையான அன்பு. ஒருத்தங்க உங்களை தேவைக்காக மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் கண்கள் வந்து கலங்கும். இது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் உண்மையான அன்பு வச்சுருப்பீங்க. உண்மையான அன்பு வச்சிருக்கிற அந்த உறவு முறைகள் தேவைக்கு மட்டும் நம்மளை யூஸ் பண்ணியிருக்காங்களே, இவங்ககிட்ட போய் நம்ம ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு மன வலி உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே வரும். இப்படி தேவைக்காக பழகுன உறவு திருப்பி வர வைக்கணும். ஐயோ நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கதறி அழுதிங்கன்னா, உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டீங்கன்னா அவங்க வருவாங்கன்னா வரவே மாட்டாங்க. அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி அழ வேண்டியது வரும். இன்றைக்கி அந்த உறவுலேருந்து வெளியே வாங்க. தேவைக்காக பயன்படுத்துகிற உறவு, அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் செய்த உறவு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்கள நினச்சி பற்றி எதுவுமே யோசிக்கக்கூடாது. நீங்கள் என்னென்னா உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா உங்கள் முழு கவனத்தையும் எங்கே செலுத்தணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறக்கூடிய வழியில் செலுத்தணும். நல்லா உழைங்க. உங்களுக்கு என்ன கடமை இருக்கோ அதில் முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் முழு கவனத்தை செலுத்தி வாழும்போது, உழைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து உயரும். அந்த உயர்வை பார்த்து அவங்க வரணும். அது லேசாக உயர்ந்தால் மட்டும் போதாதுங்க. அவங்கள விட யார் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டுட்டு தேவைக்கு மட்டும் பழகுனாங்களோ அவங்க வாழ்வாதாரத்தை விட உங்கள் வாழ்க்கை வந்து அதிகமாக முன்னேறணும். அதை பார்த்துட்டு ஐயோ இவங்க நம்ம வந்து மிஸ் பண்ணது சாதாரண கல் இல்லை, இது வைரம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். அந்த அளவு வளர்ச்சி இருக்கணும். அப்போது நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க்கு பண்ணணும். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நல்லா படிங்க. நல்ல தொழிலில் இருக்கீங்கன்னா அந்த தொழிலில் வெரைட்டி வெரைட்டியாக என்ன பண்ண முடியும், நம்ம தொழிலை எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை தர முன்னேற்றத்துக்கு தான் நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்தணுமே தவிர தேவைக்காக பழகி விட்டுட்டு போனவங்களை நினச்சி அழுதாலோ புலம்புனாலோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த தேவைக்காக பழகுனவங்க நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தும் போது உங்கள் வாழ்வுதாரம் உயரும், கண்டிப்பாக உயரும். அப்போ அவங்க தேவைக்காக பழையபடியும் வருவாங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உயர்ந்த நிலைமையில இருக்கீங்க. இப்படி அவங்க தேடி வந்து திருப்பி உங்ககிட்ட பேசுனாங்கன்னா கண்டிப்பாக சேர்த்துக்காதீங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒருவேளை மேரேஜ் முடிஞ்சவங்க குழந்தை இருக்குன்னா வேறு வழி இல்லை, நீங்கள் குழந்தைகளுக்காக வாழ்ந்தாகணும். மேரேஜ் முடியாதவங்கன்னா தேவைக்காக பழகி கலத்தி விட்டவங்கள மறுபடியும் தேர்வு செய்யவே செய்யாதீங்க. வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, அப்போ வந்திருக்காங்க. இது இது திடீர்னு உங்கள் பொசிஷன் வந்து கம்மி ஆகும்போது கண்டிப்பாக உங்கள் தேவைகள் அவங்க தேவைகளை நீங்கள் நிறைவேறாத முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக பழையபடியும் விட்டுட்டு போவாங்க. உண்மையான அன்பு தேட விடாது, கண்டிப்பாக தேவைக்காக யூஸ் பண்ணாது. இது போலியான அன்பு. இதை புரிஞ்சுக்கிட்டு மௌனமாக வெளியே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.